ஃபர்ஸ்ட் நான் தலைவரை பத்தி பேசுறதுக்கு என் தலைவரை நான் வணங்கிக்கிறேன். என்னுடைய கடவுள் சூப்பர் ஸ்டார் வாழ்க தலைவர் Rajinikanth, எங்கள் சூப்பர் ஸ்டார், எங்கள் உயிரில் கலந்த சூப்பர் ஸ்டார் வாழ்க. நாங்க கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுகா கிளியூர் குன்னத்தூர் வில்லேஜ்ல இருந்து நாங்க வந்திருக்கோம். நாங்க வந்துக்கிறது என்னோட தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth பார்க்க வரல, எங்களுடைய கடவுளை பார்க்க வந்திருக்கோம். எங்களோட உயிரில் மூச்சு கலந்து இங்க வந்துக்கிற ஒவ்வொரு ரசிகரும் அதாவது நாடி நரம்பு ரத்தம் செத ஊறி போயிருக்குன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி எங்க தலைவர் ஒவ்வொரு அங்கமா நாங்க ஊறி போயிருக்கிறோம்.
விவசாயி.
ரஜினி ரஜினி ஸ்டார் வாழ்க, மரியே வாழ்க. ரஜினி ஸ்டார் எப்பொழுதுமே இளம் வயசு. அவர் நட, அவர் ஸ்டைலு, அவர் உடை நடை, ஸ்டைல் ஸ்டைலு ஸ்டைலு எல்லாமே சூப்பர் ஸ்டாரு. அவர் அழகு இன்னமும் நான் எழுபது வயசு சொல்லவே முடியாது. நாற்பது நாற்பத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சுல தான் இருக்குங்கிற மாதிரி தான் நாங்க நம்புறோம். அவருடைய ரசிகர் நாங்க. அவர் நூறாண்டு வாழ்க. ரஜினி யாருக்கும் கெடுதல் பண்ண மாட்டாரு, நன்மை செய்வாரு. ரஜினி மாதிரி உலகத்துல இனி பிறக்கவே முடியாது. அவருடைய படம் வந்து இப்போது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, எல்லாரும் ரசிக்கிற மாதிரி இருக்கு, அதுல குறையே கிடையாது.
பழைய படம் இல்ல, உலக சுற்று வாலிபன் கர்ணன்னா பழைய படம் இப்போ புதுசா வருது. அதுல தலைவர் படம் என்ன படம் இப்போ வந்தா நல்லா இருக்கும் நினைக்கிறீங்க?
பழைய படங்கள்ல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதை சொல்லுங்க.
பழைய படங்களை இப்போ வந்து தேட்டர்ல மறுபடியும்
அடுத்த வாரிசு, அடுத்த வாரிசு வந்தா நல்லா இருக்கலாம். ஆஹ் முரட்டுக்கால, குரு சிஷ்யன் இதெல்லாம் ரொம்ப நல்லா. முரட்டுக்கால இதெல்லாம் வந்து ஆஹ் மிஸ்டர் பாரத் இதெல்லாம் வந்து நல்லா இருக்கும். தியேட்டர்ல விடுதலை நல்லா இருக்கும். ரஜினி சார் வாழ்க.
ஒரு இன்னும் ஒண்ணே ஒண்ணு நான் சொல்லிக்கிறேன். பேசுங்க பேசுங்க. நான் ஒண்ணே ஒண்ணு.
அவர் ஸ்டைலு, அவர் உடை நடை, அத்தனை பாகங்கள் அத்தனையும்.
அதாவது இது வந்து இந்த தலைவரோட போஸ்டர் ஒட்டுற வரைக்கும் ஒரு சாதாரண செவரா தான் இருந்துச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குப்பை மேடாவும் ஒரு சாதாரண செவராவும் இருந்த ஒரு இடம் தான். ஆனா இன்னைக்கு எங்க தலைவரோட போஸ்டர் இந்த செவுத்துல ஒட்டினோடனே சாதாரண இடம் கூட கோவிலா மாறினதுக்கான அறிகுறி இந்த நூத்தி எட்டு சதுர தேங்காயில இருக்கு. இது போட்டி போட்டு பண்றதோ பொறாமையில பண்றதோ பேருக்கு பண்றதோ கிடையாது. மனசார ஆத்மார்த்தமா பண்றது, அந்த ஆண்டவனுக்காக நாங்க பண்றது. இதை தவிர வேற எதுவும் பேசணுங்கிறது தெரியல.
வெறித்தனமா வந்திருக்கிறோம். இது வரைக்கும் தமிழ்நாட்டுல பாக்ஸ் ஆபீஸ் என்ற கலெக்ஷனை தலைவர் அன்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல வந்ததுல இருந்து இது வரைக்கும் தலைவர் தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதாவது ஆறுநூறுல இருந்து தொள்ளாயிரம் எட்நூறு கோடி வரைக்கும் கொடுத்திருக்காரு. அந்த ஆயிரம் கோடி என்ற கிளப் கிளப் என் தலைவர் தான் கொடுக்க போறார். நான் சூப்பர் ஸ்டார், நை சூப்பர் ஸ்டார் என்று பல பேர் வந்தார்கள். தலைவருடன் போட்டி போடு தோல்வி மட்டுமே சந்திச்சு ஓரம் கட்டப்பட்டுட்டார். இன்று வரையிலும் ஐம்பது ஆண்டு காலமாக தலைவர் அதாவது சினிமா துறையில் ஒரு முன்னோடியாகவும் வயதில் மூத்தவராகவும் அரசு சினிமாவின் ஒரு உச்சரத்து நட்சத்திரமாகவும் திகழ்ந்து வருகிறார். அவருக்கு சினிமாவில் ஐம்பது ஆண்டு பொன்விழாக கொண்டாடப்படுகிறது. அதில் ஆயிரம் கோடி என்ற பாக்ஸ் ஆபீஸ் தலைவர் மட்டும்தான் சாத்தியம். சூப்பர் ஸ்டார் தலைவர் வாழ்க, சூப்பர் ஸ்டார் Rajinikanth வாழ்க, எங்கள் கடவுள் Rajinikanth வாழ்க.
விவசாயி
விவசாயி
குறி வச்சா
தலைவருடைய தலைவருடைய பேச்சு என்னைக்குமே அவரு குறி வச்சா இற விழணும். தலைவருடைய வாசகா தான். அப்புறம் அந்த இதுல என்ன சொன்னாங்க?
அடுத்து யாராவது பேசுனா
ம் இந்த
நான் நான் வந்து லால்குடி ஒன்றியம், திருச்சி மாவட்டம் லால்குடி ஒன்றியத்துலேருந்து வரேங்க. என் பேர் செல்வம், ரஜினி செல்வம். தலைவர் வந்து என்னைக்குமே வந்து அவர் வந்து இன்னைக்கும் வந்து இந்த எழுபத்தி மூணு வயசு ஆகி அவர் வந்து படம் பண்றாருன்னா வந்து இருபத்தஞ்சு வயசு மாதிரி தான் எங்களுக்கெல்லாம் தெரியுறாரு. உண்மையிலே சத்தியமா வந்து அவரோட பாட்டு, அந்த நட உடை எல்லாமே பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு வந்து அவர் முப்பது முப்பத்தஞ்சு வயசு மாதிரி தான் தெரியுறாரு. என்னைக்குமே அவர் வந்து இதே மாதிரி தான் இருக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். என்னைக்குமே வந்து தலைவர் சிறு வயசு மாதிரியே தான் இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த டான்ஸை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து யா எதுவுமே இதாகாதுங்க. இன்னைக்கு வந்து அந்த டான்ஸ் அவர் பண்ணியிருக்காரு, அதை நாங்கள் பார்த்துட்டு எங்களுக்கே வந்து என்ன சொல்றதுன்னே தெரியலங்க. அது மாதிரி பண்ணியிருக்காரு தலைவர். என்னைக்குமே வந்து இளமை இளமை தான் தலைவர் வந்து. போடுங்க போடுங்க. தலைவர் வந்து அன்னைக்கும் சூப்பர் ஸ்டாரு, ரெண்டாயிரத்தி இருபதுலையும் இருபத்தி நாலுலையும் அவர் தான் சூப்பர் ஸ்டாரு, ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் அவர் தான் சூப்பர் ஸ்டார், என்னைக்குமே அவர் தான் சூப்பர் ஸ்டாரு. அதை வந்து யாராலையுமே மாற்ற முடியாதுங்க. ரெண்டாயிரத்தி நூறுலயும் அவர் தாங்க சூப்பர் ஸ்டாரு. யாருமே வந்து அவரோட இடத்த யாருமே பிடிக்க முடியாது. அதான் பாத்துக்கோங்க.
சார் வணக்கம். நான் வந்து அரியலூர் மாவட்டத்திலேருந்து வரேன். ஆண்டிமடம் ரஜினி மக்கள் மன்றம் ஒன்றிய செயலாளர். எங்கள் குடும்பமே வந்து ரொம்ப தீவிர ரஜினி ரசிகர். பைய பெரிய பையன் பேர் சிவா, ரெண்டாவது பையன் பேர் ராஜமா, இல்லை பையன் பேர் ராஜா, ரஞ்சனி.
தலைவர் சொல்லுங்க. பையனை பத்தி கேட்டாங்களா?
நான் வந்து தலைவரோட படம் வந்து தீவிர ரஜினி பேன் சார். அவர் வந்து என்றைக்கும் சரி, எத்தனையோ எத்தனையோ ஸ்டார் வந்தாலும் அவர் ஒரே ஸ்டார், சூப்பர் ஸ்டார் மட்டும்தான். அவரை அசைக்க எந்த ஆளுமா பிறக்க போகிறதில்ல, பிறந்து வரப்போகிறதும் இல்லை. எங்களோட குடும்பத்தில் ஒரு தலைவர் வந்து என்றைக்கும் நீங்காத ஒரு இமயமலை தெய்வம்.
போறது வருஷம் பார்க்கலாம், போறது வருஷம் பார்க்கலாம்.
நான் கரூர் மாவட்டத்திலிருந்து வர்றோம். நாங்கள் ரஜினி ஒரு தீவிர ரசிகர். மூணு தலைமுறையும் அவர் தான் சூப்பர் ஸ்டாராக இருக்காரு. அடுத்த தலைமுறைக்கு அவர் தான் சூப்பர் ஸ்டார் என்று ஒரே சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினி மட்டுமே.
நம்ம திருச்சியில இருந்து தான் அந்த பிரம்மாண்டமான போஸ்டர் நீங்க பாக்குறீங்க. அண்ணா அப்படியே வாங்க, இங்கிட்டு வாங்க. பாக்குறீங்க. அந்த போஸ்டர்லயே பாத்தீங்கன்னா அந்த வாசகத்தை வச்சிருப்போம். நாடி நரம்பு நரமுடியெல்லாம் நரைத்த பிறகும் எங்க தலைவர் தான் மாசு கிளாஸு தூளு அப்படின்னு. அது வந்து நிறைய பேர் சொ சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இருந்தாலும் சொல்றோம். ஆமா, குறி வச்சா எற விழணும்.
ஒண்ணும் பண்ற இந்த வந்து இந்த இந்த பீட்ஸ் இந்த மாதிரி படத்துக்கு போட்டி செலக்ட் பண்ணுவோம்.
இல்லங்க, நாங்க அந்த அடுத்தவங்களை பத்தி பேசுறது எங்க தலைவருக்கும் பிடிக்காது, எங்களுக்கும் தலைவர் தான். எங்களுக்கு எங்க எங்க படத்துக்கு எங்க படம் தான் போட்டி. எங்க ஜெயிலரை தான் இந்த வேட்டையர் வெளில போகுது, வேட்டையனை தான் கூலி வெளில போகுது. எங்களுக்கு யாரும் போட்டி இல்லை, எங்களுக்கெல்லாம் அவங்க எல்லாம் குழந்தைங்க. நாங்க எப்பயுமே அப்படி பேச மாட்டோம். அது எங்க தலைவர் பண்பும் இல்லை, எங்க தலைவர் எங்களுக்கு அப்படி சொல்லி கொடுத்ததும் இல்லை. எங்களுக்கு நாங்க தான் போட்டி, எங்களுக்கு நாங்க தான் மாசு, எங்களுக்கு நாங்க தான் கெத்து.
ஒரு நிமிஷம் அப்படியே இரு. ஒரு நிமிஷம். ஆனா என்னைக்குமே வந்து ஐம்பது வருஷமா ஆகி போச்சு தலைவர் வந்து, சரிங்களா? அவர் வந்து இன்னைக்கு இற போடல, ஏற்கனவே இற போட்டு குறி குறி வச்சு இற போட்டாரு. இதுக்கு மேல இற போறதுக்கு என்ன இருக்குது? ஒண்ணுமே கிடையாது. ஏற்கனவே இற போட்டாரு, குறி வச்சாரு, இற போட்டாரு. இது யாரையும் மிஞ்ச முடியாது. இவரை இவர் வந்து இனிமேல் வந்து தமிழ்நாட்டுல இவரை அசைக்கிறதுக்கு யாராலுமே முடியாது. ஓகேண்ணா?
வாழ்க தமிழ், வளர்க சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள். பார்த்தீங்கன்னா எங்க தலைவருடைய படங்கள் வந்துட்டு இப்பொழுது லேட்டஸ்டா வேட்டையன் ஆரம்பம். தலைவருடைய ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கு, நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த படமும் எங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். ஆஹ் நிறைய பேர் வந்துட்டு சினிமா சினிமா ஃபீல்டில் சொன்னாங்க, வந்துட்டு போறவங்க தான் இருக்கிறாங்க. ஆனா எங்க தலைவர் எப்பவுமே நிரந்தரம். சூப்பர் ஸ்டார் பட்டம் தலைவருக்கு மட்டுமே நிரந்தரம். எவ்வளவு பேரு சொல்றாங்க, வயசானவங்க எல்லாம் சொல்றாங்க, எங்க தலைவருக்கு வயசு கிடையாது, அவரு அவர் இருக்கும் வரை மண்ணில் இருக்கிற நடிச்சுட்டு தான் இருப்பாரு, எங்களுக்கு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுப்பாரு. நாங்களும் அவரை வந்து மனசார, அவர் அரசியலுக்கு வராரு வரல அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு கவலை கிடையாது. அவர் அவர் சொல்லே எங்களுடைய எங்களுடைய வேத வாக்கு. நான் பாத்தீங்கன்னா என் பேரு சாய் சாரதி, வேலூர் மாவட்டத்துல இருந்து வரேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
பேசுமா பேசுமா எங்க இருந்து வரீங்க?
நாங்க தென்காசியிலேருந்து வர்றோங்க. நிலவன் வேல்சாமி, தென்காசி மாவட்டத்திலிருந்து, தென்காசி மாவட்டம் வந்திருக்கு. தலைவருடைய படம் ஒவ்வொரு படத்துலையும் பக்கத்தில் வாங்க. ஒவ்வொரு திரைப்படம் வரும்போதும் ஒரு திருவிழா மாதிரி நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு படத்துக்கும் அது திருவிழா காலம். நாற்பத்தி ஒன்பதாவது வருஷமா கதாநாயகனா நடித்து, அதாவது நடிப்புல மட்டும் இல்லை, நாற்பத்தி ஒன்பது வருஷம் கதாநாயகனா நடிச்சிட்டு இருக்காரு. ஒரு சாதனை இது, வெறும் சாதனை இல்லை. நீங்க உலகத்திலே எந்த நடிகருமே இதை மாதிரி உலகத்துல, தமிழ்நாட்டுல இல்லை, இந்தியாவில இல்லை, உலக அளவில் வந்து அவர் வந்து கதாநாயகனா நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் தொடர்ந்து நடித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் அவர் வந்து நடிப்பார். அது மட்டும் இல்லை, நாங்கள் எத்தனை ஆண்டுகள் அவர் நடித்தாலும் சரி, நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஊரு கூடி தேர்தல் மாதிரி அத்தனை பேருமே என்ன என்னைக்கு கதாநாயகன் நடிச்சாரோ அன்னையில இருந்து இன்னைக்கு வர தொடர்ந்து அவரோட இருப்போம். இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஜெய்ஹிந்த்.
ஹலோ ஐயா, இது வந்து சேலம் மாவட்டங்க. நான் சேலம் மாவட்டத்துல வந்து இது பேசுறேன். எங்களுடைய வந்து தலைவர் அரசியலுக்கு வராம இருந்தாலும் அரசியலுக்கு வந்தாலும் அவர் மட்டும்தான் எங்களோட இது வந்து சிஎம் ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் அவர் வந்து அவர் வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்வாருன்னு இல்லை. எங்களுடைய வந்து மனதுல எங்களுக்கு அவர் வந்து என்னன்னா அப்படியே அப்பா அம்மா அந்த பொண்டாட்டி இந்த பிள்ளைங்க எல்லாத்தையும் நீங்க வந்து பாருங்க. நீங்க அதை பார்த்தா எனக்கு அது வந்து போதும். அது மட்டும் இல்லாம நீங்க எந்த ஒரு வந்து எந்த ஒரு வந்து தப்பு வந்து செய்யாதீங்க, அந்த சரக்கு அடிக்காதீங்க, இந்த தம் அடிக்காதீங்க. அது மட்டும் எங்களுக்கு அவர் எல்லாம் இதுனா அப்படி வந்து சொன்னா அப்படி அவருடைய வார்த்தையை நாங்க எல்லாமே பார்த்து இன்னைக்கு எல்லாமே நாங்க அவர் அவருக்கோசம் மட்டும்தான் எல்லாமே இருக்கிறோம். அப்படிங்கும்போது இந்த படத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு தேங்காய் ரெண்டு தேங்காய் இல்லைங்க, நூத்தி பத்து தேங்காய். அண்ணன் அண்ணா அவர் பேர் என்ன? அண்ணன் வந்து தேங்காய் உடைச்சா அப்படி.
தலைவருக்கு வந்து ஆயிரம் தாங்க உடைச்சாலும் ஆயிரத்தி ஒண்ணு உடைச்சாலும்
ஆ அதான் ஆ ஆயிரத்தி ஒண்ணு உடைச்சாலும் அது வந்து தப்பு இல்லை. அவரு சொன்னது என்ன, பெத்த தாயை பாருங்க, வீட்டை பாருங்க, அது மட்டும் எங்களுக்கு வந்து போதும்.
தப்பு கிடையாது. நூறாண்டு காலமா வாழணும், அவ்வளவுதான் வேலை.
ஓகேங்க, மகிழ்ச்சிங்க.
இது வந்து இந்த தலைவரோட போஸ்டர் ஒட்டுற வரைக்கும் ஒரு சாதாரண செவரா தான் இருந்துச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குப்பை மேடாவும் ஒரு சாதாரண செவராவும் இருந்த ஒரு இடம் தான். ஆனா இன்னைக்கு எங்க தலைவரோட போஸ்டர் இந்த செவுத்துல ஒட்டினோடனே சாதாரண இடம் கூட கோவிலா மாறினதுக்கான அறிகுறி இந்த நூத்தி எட்டு சதுர தேங்காயில இருக்கு. இது போட்டி போட்டு பண்றதோ பொறாமையில பண்றதோ பேருக்கு பண்றதோ கிடையாது. மனசார ஆத்மார்த்தமா பண்றது, அந்த ஆண்டவனுக்காக நாங்க பண்றது. இதை தவிர வேற எதுவும் பேசணுங்கிறது தெரியல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சாதாரண போஸ்ட் தான் நாங்க அடிச்சு ஒட்டினோம். இன்னும் பத்து நாள் இருக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு, இன்னும் இருபது நாள் இருக்கு சரியா சொல்லணும்னா. இசை வெளியீட்டு விழாக்காக இங்க நாங்க அதை ஒட்டி இருந்ததுக்கு இன்னைக்கு நூத்தி எட்டு சதுரதங்க இங்க உடைச்சிருக்காங்கன்னா படம் ரிலீஸ் எப்படி இருக்கும், அப்ப தலைவரோட பிறந்த நாள் எப்படி இருக்கும், அடுத்து ஐம்பதாவது ஆண்டு ஐம்பது ஆண்டு ஆட்சி செய்த எங்க ஆட்சியாளரோட அந்த ஒரு ஐம்பது ஆண்டு சதய விழாவை எப்படி நாங்க கொண்டாட போறோங்கிறதுக்கு ஒரு சின்ன விட்டு சாம்பிள் மாதிரி தான் இது. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் தலைவருக்கு இந்த இன்னைக்கும் என்னைக்கும் எந்த அளவுக்கு தகவல் தலைவரோட புகழ் வாழுது ஓங்குதுங்கிறத.